நம்ம இன்றைக்கி Adhru சேனலில் பார்க்க போகிறது அரிசி பப்படங்க. தக்காளி போட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். அரிசி பப்படத்துக்கு தேவையான அரிசி ஊற போட்டுடலாம். 2 கிளாஸ் பச்சரிசி ஊற போட்டிருக்கேன். 2 கிளாஸ் பச்சரிசி ஊற போட்டிருக்கேன். தக்காளி அரிசி பப்படம் செய்ய போகிறோம். அதுக்கு பச்சரிசி 2 கிளாஸ் ஊற வச்சாச்சு. 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். அரிசி பப்படத்துக்கு தக்காளி அரிசி பப்படங்க. அதுக்கு தேவையான அரிசி நல்லா ஊறிடுச்சு. 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பும் போட்டு அரைச்சி எடுத்துருவோம். நல்லா அரைச்சி அடிச்சாச்சுங்க. ரெண்டு கிளாஸ் பச்சரிசி ஊற வச்சதும் 5 தக்காளி, 1 ஸ்பூன் பெருங்காயம், ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். அதில் இப்போ 1 ஸ்பூன் மிளகாப்பொடி போடுறேன். தேவையான அளவுக்கு உப்பும் போடுறேன். இதையும் போட்டு 2 சுற்று சுற்றிடுவோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. உப்பு எல்லாமே போட்டாச்சு. இதில் வந்து நம்ம கருப்பு எள் 1 ஸ்பூன் போடுறேன். ஜீரகம், சாதாரண ஜீரகம் 1 ஸ்பூன் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி
एक महिला ने कहा कि मैं राम मंदिर गई तो उसको इतना टॉर्चर किया, इतना टॉर्चर किया, उन्हें कांग्रेस ही छोड़नी पड़ गई।
இந்த அளவுக்கு கலக்கி ஒரு 1 மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருவோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஊற்ற போகிறோம். இது நம்ம மாவு நல்லா செட் ஆகணும். அதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 1 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம பப்படம் மாதிரி ஊற்ற போகிறோம். அரைச்சி 1 மணி நேரம் ஊறிடுச்சு. தக்காளி அரிசி பப்படத்துக்கு நம்ம இது எப்படி ஊற்றுறதுன்னு பார்த்துருவோம். இதுதான் ஸ்டாண்டு, இதுதான் தட்டு. இதிலெல்லாம் தேங்காய் எண்ணெய் லேசாக தேய்ச்சி வச்சுருக்கேன். இதிலெல்லாம் ஊற்றி அந்த ஸ்டாண்டுக்குள்ளே வச்சு நம்ம இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சுருவோம். ஸ்டாண்டில் ஓரம்னா வச்சிடலாம்.
ஆறணும் வச்சுட்ருக்கோம். இது அப்படியே ஸ்டாண்டு தூக்கி இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு மூடி போட்டு மூடிடலாம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் தண்ணி சூடானதும் 2 நிமிஷத்தில் ஆயிடும். அதே மாதிரி வேறு 6 தட்டு இருக்குது, 12 தட்டு மொத்தம். அது வேகிறக்குள்ளே இது எல்லாம் நம்ம ஊற்றி வச்சிடலாம். வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். வெந்துருச்சுங்க, கலரே மாறிடுச்சு. கீழே போட்டுருவோம். பாருங்கள், ஊற்றும்போது என்ன கலராக இருக்குது, வெந்ததுக்கப்புறம் என்ன கலராக இருக்குன்னு பாருங்கள். மறுபடியும் இதை தூக்கி உள்ளே வச்சிடலாம். வெயில் எல்லாம் போடல, வீட்டுக்குள்ளேயே டேபிள் மேலே ஒரு துணியை விரித்து இதுலேயே காய போட போகிறேன். எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்படி பண்ணனாலே இது வந்துடும், அழகாக வரும்.
இதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஊற்றுறக்குள்ளே அது வெந்துடும். பப்படம் எல்லாம் திருப்பி போட்டிருக்கேன். காஞ்சாலே போதுங்க, ஒரு நாள் காஞ்சாலே போதும், நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். ஒரு நாள் காய வச்சு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் நம்ம. அப்புறம் ஒரு காய்ச்சல் காஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்ம போடும்போது லேட் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் வத வதன்னு இருக்குது. இனி நாளைக்கு தான் நல்லா முடு முடுன்னு ஆயிரும். நாளைக்கு ஒரு நாள் வெயிலில் காய வச்சு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. தக்காளி அரிசி பப்படம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக காஞ்சிருச்சு. இனி காஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனாலுமே நல்லா காஞ்சிருச்சு, கலகலன்னு காஞ்சிருச்சு. ஃபேன்லேயே காஞ்சிருது. இதை வந்து வறுத்து காமிச்சிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இதுலேயே வந்து இப்போ நான் தக்காளி போட்டு பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி தழை மாத்திரம் நிறைய போட்டு பண்ணலாம், கருவேப்பிலை மாத்திரம் நிறைய போட்டு பண்ணலாம், பச்சை மிளகா போட்டு பண்ணலாம், வரமிளகா பொடி போட்டு பண்ணலாம். இது மாதிரி நிறைய வெரைட்டி பண்ணலாங்க. இதுலேயே வந்து இப்போ நான் நைஸாக ஊற்றாமல் கனமாக ஊற்றிருக்கேன். 2 கரண்டி ஊற்றிருக்கேன். இதுலேயே மழை காலத்தில் வந்து ஒரு கரண்டி ஊற்றினா சீக்கிரம் காஞ்சிரும். வெயிலே வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. லேசாக ஒரு வெயில் பட்டாலே போதும், நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும். இது நான் இப்போ வீடியோக்காக வேண்டி நான் சும்மா ஊற்றி செஞ்சு காமிச்சிருந்தேன். மழை காலம்னா இதையும் காட்டி நான் நைஸாக ஊற்றுவேன். ஒவ்வொரு டைம் செய்யும்போது நான் உங்களுக்கு காமிச்சித்தரேன். எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். அரிசி பப்படம் வறுத்துடலாம். நான் உடச்சி தான் போட்டிருக்கேன், எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருக்கறனால. நல்லா உடச்சி உடச்சி வறுத்துருக்கேன். எண்ணெய் நிறையா இருந்தது. நம்ம ஏதாவது பலகாரம் செஞ்சோன்னா அந்த எண்ணெய் நிறையா இருக்கும். அதில் வேணால் ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம வறுக்கலாம், பெருசாக வரும். இதை உடச்சி உடச்சி தான் வறுத்துருக்குறேன். நம்ம ஈவினிங்கில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லைன்னா கூடி இதை வந்து 2 வறுத்து கூடி சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.
தக்காளி அரிசி பப்படம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக காஞ்சிடுச்சு. இனி காஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனாலுமே நல்லா காஞ்சிருச்சு, கலகலன்னு காஞ்சிருச்சு. ஃபேன்லேயே காஞ்சிடுது. இதை வந்து வறுத்து காமிச்சிட்றேன், எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.